Welcome to Devima channel. இன்னைக்கு நம்மளோட Sai Baba அவரையும் சனீஸ்வரரையும் நம்ம ஒன்றா போய் பார்க்கலாம். அதுக்கு நம்ம ட்ரெயினில் போக வேண்டியது இருக்கும். இன்றைக்கி மார்னிங் நம்மளோட சென்ட்ரலில் தான் வந்திருக்கோம். 9:21 ஆயிடுச்சு. ஃபேன்லாம் தலைக்கீழே இருக்குது பாருங்கள். இதில் தான் ஸ்டீரடி போட்டிருந்துச்சு. இப்போ 9:28 ஆயிடுச்சு. 10:30க்கு ட்ரெயின் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. நல்ல வேளை Sai Baba புண்ணியத்தில் எங்களுக்கு சீட்டும் கிடச்சிருச்சு. 23 and 24 இந்த சைடில் அப்பா அம்மாவுக்கும் சீட்டு கிடச்சிருச்சு. இதில் நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. பரவாயில்ல, தூங்கி எழுந்துக்கிறதுக்கு பரவாயில்ல தான் இருந்துச்சு. 24 ஹவர்ஸ் ட்ராவல் ஆச்சே. சென்னைக்கு டாட்டா சொல்லிட்டு கன்ஃபார்ம் டிக்கெட் இதுவில் 3 மந்த்ஸ் பிஃபோராகவே டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டேன். ட்ரெயினோட காசு சொல்ல மறந்துட்டேனே, ஒரு பர்சனுக்கு 700. ஸோ டோட்டலாக 5600 அப் அண்ட் டவுனுக்கே ஆயிடுச்சு. தேவிமாக்கு ரொம்ப நாள் ட்ரீம் இது. அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே Devima இன்னைக்கு புளி சாதமும் முந்திரி ஃப்ரையும் கட்டிக்கிட்டாங்க. ஏன்னா ட்ரெயினில் ஆர்டர் பண்ணி வேண்டாம், நம்ம வந்து நம்மளே வீட்டில் இருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நைட்டெல்லாம் மழை. காலையில் 10 மணிக்கு சொன்னாங்க, ஆனால் 9:59க்கே வந்துட்டோம். Sai Baba புண்ணியத்தில் வெயிலே இல்லை, மழை பெஞ்சதுனால கூலிங்காக இருக்குது. நீங்கள் வெளியே வந்ததும் ஷேர் ஆட்டோ பார்ப்பீங்க. பர் பர்சனுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க Sai Baba கோயிலுக்கு போகிறதுக்கு. ஷேர் ஆட்டோவில் போகும்போதே சுற்றி பச்சை வசேன்னு இருக்கிற வாசனையும் வீசிக்கிட்டே இருந்துச்சு. ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் கொஞ்சம் பிரேக்கு தேவைப்படுது. இந்த மாதிரி Sai Baba கோயிலை ரீச் ஆகிட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி சனீஸ்வரரை பார்த்துட்டு வரலான்ட்டு ஷேர் ஆட்டோவில் ஏறிட்டோம். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஹிந்தி தான் பேசுகிறாங்க. ஸோ தமிழ் தெரியலேன்ட்டு பேனிக் ஆக தேவையில்ல. ஷேர் ஆட்டோ ஏறும்போது உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று ஷேர் ஆட்டோ, ஒன்று பர்சனல் வேன். ஷேர் ஆட்டோவில் 8 மெம்பர்ஸ் உங்கள் கூடயே உட்காருவாங்க. பர்சனலில் அப்படி கிடையாது. அதனால நாங்கள் பர்சனலே சூஸ் பண்ணிட்டோம். ஸோ பர்சனலில் போகும்போது ஃபஸ்ட்டு ஷேர் ஆட்டோவில் எட்டுன்னு போயிட்டு அப்புறம் வேனுக்கு கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. சுற்றியும் வயல் செடி தான். இங்கே பாருங்கள் சீதாமரம். நாங்கள் ஷேர் ஆட்டோலேருந்து வேனுக்கு போகும்போது சீதாமரம் ஒன்று. பராமரிப்புலாம் எதுவுமே தேவையில்லை, ஆனால் அழகாக வளர்ந்துருந்தது. அழகை ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வேன்லேயும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நடுவிலே வேனை வந்து நிறுத்திட்டு இங்கே கரும்பு ஜூஸ் குடிக்கிறதுக்கு அவங்களே நிறுத்துவாங்க. கரும்பு ஜூஸும் நம்மளுக்கு 30 தான் வரும். அதுவும் நம்மளுக்கு வந்து மிஷினில் போட்டுலாம் கரும்பு ஜூஸ் எடுத்து தர மாட்டாங்க. மாடு செக்காட்டுற மாதிரி ஆட்டி அந்த சாறை தான் நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அது பார்த்துக்கிட்டே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சைடில் பார்த்தீங்களா இந்த மாதிரி ஊஞ்சலில் உட்காந்துக்கிட்டே குடிக்கலாம். பெரியவங்களும் சின்னவங்களும் ஊஞ்சல் ஆடிக்கிட்டே கரும்பு ஜூஸ் குடிக்க வேண்டியதுதான். இதுவும் தனி என்ஜாய்மெண்ட்டு தான். இதான் நாங்கள் வந்த வேனு. சனீஸ்வரரோட கோயிலை ரீச் ஆகிட்டோம். இதுக்கு பின்னாடி தான் சனீஸ்வரர் இருக்கார். இது நவகிரகம். நடுவில் சூரிய பகவான் இருக்காங்க. அதுக்காக தான் உயரத்தில் கட்டி வச்சுருக்காங்க. வேனை பார்க் பண்ணிவிட்டு பார்க் பண்ணுறதுக்கு பர் ஹவர் 20 ருபீஸ் கேட்பாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு மேனேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம பேக் சைடில் தான் வேனை பார்க் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டு சைடு அந்த ஆரஞ்சு கொடி தெரியுதுல்ல, அதுதான் ஃப்ரண்ட்டு சைடு. சுற்றி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இதுக்கிட்டே டைம் எடுத்துக்கிட்டால் தான் நம்ம மெல்லமாக நடந்து போயிட்டு எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டே பார்க்க முடியும். இப்போ நம்ம பேக் சைடில் இருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு போகலாம்.
ஈஸ்வரர் பகவானை பார்க்கறதுக்கு முன்னாடி நவதானியத்தை வாங்க சொல்லுவாங்க. ஒரு பிளேட்டு 150 ரூபாய் சொல்லுவாங்க. என்னென்ன பொருள்லாம் வைக்கிறாங்கன்றத ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. நம்ம நவகிரகத்துக்கு ரீச் ஆயிட்டோம். இதுதான் நவகிரகம். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இப்போது நம்ம உள்ளே போகும்போது இதில் 9 நவகிரகங்கள் இருக்கும். இதோ உச்சியில் இருக்கே, இதுதான் சூரிய பகவான். 9 நவகிரகத்தையும் 9 வாட்டி சுத்த சொல்லுவாங்க. அவங்கவுங்க ராசி பலனுக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடைக்குன்றதுனால. இதுதான் நம்ம வெளியே போகிற வழி. நவகிரகத்தை சுற்றி பார்த்துட்டதுக்கப்புறம் இந்த சப்வே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் நம்ம போவோம். இப்போ நம்ம போகிறது ஃப்ரண்ட் இதுவுக்கு தான் போயிட்டுருக்கோம். நானும் உள்ள சாமியை தான் போய் பார்க்க போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது வெளிப்பக்கமாக வரும். எல்லா ஸ்வீட் மெமரிஸும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கணும்ல, அதனால தான் ஃபேமிலியாக அங்கே ஃபோட்டோ பிடிச்சிக்கிறாங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் சனீஸ்வரரோட என்ட்ரன்ஸ். இலையை இங்கே மாட்டிட்டு இங்கே தேங்காய் வச்சுட்டு நம்ம உள்ளே போகுவோம். தனித்தனியாக வாங்க தேவையில்ல. உங்கள் நவதானியம் செட்டு ஒன்று 150 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்கல்ல, அதுலேயே அந்த இலையும் கொடுத்துருப்பாங்க, தேங்காவும் கொடுத்துருப்பாங்க. உள்ள கருப்புரை ஏற்றக்கூடாது, நெய் தீபம் தான் ஏற்றுவாங்க. இங்கே பார்த்தீங்களா சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே உள்ளே போகலாம். இன்னமும் மேகமூட்டமாக இருக்குது. சரி எங்கடா கோயிலுன்னு பார்த்தா அங்கே தான் கோவில். இங்கே நவதானியம் கொட்டுவோம், அந்த எண்ணெய் அவரோட தலையில் ஊற்றும். ஆப்போசிட் மேடையில் சாமிங்க இருப்பாங்க, அவரோட வரலாறு சொல்கிற மாதிரி. ஈஸ்வரரை கும்பிட்டுக்கோங்க, அவரோட பாதங்களையும் நம்ம தொட்டு கும்பிட்டுக்கலாம். சனீஸ்வரரை பார்த்த சந்தோஷத்துலேயே நம்ம இப்போ வெளியே வரா மாதிரி இருக்கும். வெளியே வரும்போது எல்லாரும் அந்த கூடையை இந்த சைடில் போட்டுருவாங்க, அதில் தான் நவதானியம் இருக்கும். போகும்போதே ஒன்றத்தை மென்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் பர்ஃபி வாங்க மறந்துடாதீங்க. ஒரு பர்ஃபி உங்களுக்கு வந்து 20 ருபீஸ் வரும். ஸோ நாங்கள் 5 பர்ஃபி வாங்கினோம். காசு கொடுத்தது ஒரு இடம், பில்லு போட்டது ஒரு இடம். இதுதான் வெளிப்பக்கம். நம்ம வெளியே எக்ஸிட் ஆகிட்டோம். கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு போகலாம். இதுதான் சுற்றி பார்க்குறோம். நம்ம இந்த வழியாக தான் நம்ம வெளியே வந்திருந்தோம். வெளியே வந்துட்டு இந்த சைடு தான் பார்க்கிங் ஏரியா. நம்ம இங்கே உட்காந்துட்டு இருந்தோம். சனீஸ்வரர் கோயிலே ரொம்ப அழகாக இருந்தது. போகிற வழியில் இந்த ஒரு மார்க்கெட்டையும் நாங்கள் பார்த்தோம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது Sai Baba வை பார்க்கறதுக்கு. நிறைய கடை, நிறைய விற்பனை எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அது எங்கே ஷேர் ஆட்டோ ஏறணுமோ அங்கேயே நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. நடந்து தான் போகணும். இப்போ போகும்போதே பாருங்களேன், ஒவ்வொரு கடையாக பெராக் பார்த்துக்கிட்டே போகலாம். நீங்கள் போகிற வழியிலே ரூம்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட் இருக்கும். அங்கே வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எந்த இடத்துலனா தெரியலனா கூகுள் டிரான்ஸ்லேட் யூஸ் பண்ணுங்கள். நம்ம லக்கேஜ் ஒரு லாக்கரில் போட்டுட்டு டோக்கன் வாங்கிக்கோங்க. இங்கே ஃபோனை போட்டுக்கோங்க. ஸ்லிப்பரையும் இங்கே டோக்கன் போட்டுட்டு மறக்காமல் டோக்கனை பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபோனையும் லாக்கரில் போட்டுட்டு ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிடலாம். எங்களால் உள்ள ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியல, அதனால உங்களுக்கு வரைபடத்தில் காட்டுறேன். இங்கே தான் Sai Baba இருப்பார்.
நம்ம பார்த்துட்டு வெளியே வந்தால் இந்த மாதிரி ஒரு ஒரு கடை இருக்கும். இங்கே பேச்சம்பழமும் அல்வாவும் வாங்கிக்கோங்க. இன்னும் எள்ளு போட்ட ஸ்வீட் ஒன்று இருக்கும், சூப்பராக இருக்கும். அதையும் நீங்கள் சேர்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு யாருக்குன்னா Sai Baba gift கொடுக்கணுன்னா வெளியே வரும்போதே ஒரு ஒரு கடையிலையும் ஒவ்வொரு ரேட்டு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி விற்கிறவங்க கிட்ட வாங்கிக்கோங்க. காசும் கம்மியாக சொல்லுவாங்க. அதே போல் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நல்லா பெராக் பார்த்துட்டு போனேன். ஒன்றும் இந்த மாதிரி கீ செயின் எழுதுறது, அதுக்கப்புறம் ஒரு ஒரு கடையும் பார்க்கும்போது இந்த ஸ்வீட் வாங்கலாம் அந்த ஸ்வீட் வாங்கலான்ட்டு எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு 2 ரூபாய் டீ கடையும் இருக்கும். அப்படியே போகிற வழியே விசிட் பண்ணிக்கோங்க. 2 ரூபாய் டீ, 3 ரூபாய் காஃபி நல்லா இருக்கும். சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே அதே மாதிரி நம்ம சுற்றிட்டு இப்போ அன்னதானத்துக்கு போக போகிறோம். இங்கே தோரணம்லாம் ரொம்ப சீப்பாக தான் கிடைக்குது. ஸோ நீங்கள் வெளியவே வாங்கிக்கோங்க. கடைக்குள்ளே போய் இப்போ கேட்டிங்கன்னா ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற படமும் Sai Baba வை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. இந்த மாதிரி திருவிழாவில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒவ்வொரு இதுவும் அழகாக இருந்தது. கோவிலுக்குள்ளேயே நம்மளுக்கு அன்னதான டிக்கெட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம இப்போ அன்னதான கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே பேக் எல்லாமே இருந்துச்சு, வாங்கி வச்சுக்கலாம் போல் ஒரு ஆசை. அதுக்கப்புறம் ஸ்லிப்பர் இடத்துக்கு வந்துட்டோம். ஸ்லிப்பர் போட்டுக்கிட்டோம். இதுதான் நம்மளோட Sai Baba வோட பிரசாத கூடம். இதில் ஃப்ரீயும் இருக்குது, நம்ம காசு கொடுத்து சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வரும்போது இந்த ஹோட்டல் ஸ்வராஜ் இருக்கும். இதில் ரூம்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுதான் நம்ம ஸ்டே பண்ணிகிட்டு இருந்த ரூமு. ஆவரேஜாக இருக்கிறவங்களுக்கு இந்த ரூம் ஓகே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஏசி வேணும்னா ஏசின்ட்டு புக் பண்ணிக்கோங்க. நான் ஏசினா நான் ஏசி சொல்லுங்கள். இதுதான் வாஷ்ரூம். இதில் ஹாட் வாட்டர், கோல்ட் வாட்டர் ரெண்டுமே வரும். நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் ட்ரெயின் 9 o'clock சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் நல்லா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிட்டோம். ஹோட்டலோட அமௌண்ட்டு காஸ்ட் என்னன்றதை நீங்கள் இங்கே பார்த்து. அதுக்கப்புறம் ட்ரெயின் நிலையத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். பகலுன்றதுனால எல்லாமே வெளிச்சமாக இருந்துச்சு. இரவில் கொஞ்சம் சேஃப்டி அதிகமாக இருக்கணும். ஸோ கூட இருக்கிறவங்க கூடயே இருங்க. எங்கள் ட்ரெயினும் வந்துடுச்சு, நாங்களும் ஏறிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய் Sai Ram. நன்றி.